இந்த மாதிரி மெல்லமாக உருவினிங்கன்னா போதும், இதில் இருக்கக்கூடிய எல்லா ஈரும் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுது. பேனு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு ரிவ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருளை நான் வந்து வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம், இது உண்மையாலுமே ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். ஏன்னா நிறையா பொருள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியாது. அதனால் வந்து நம்மளே வாங்கிட்டோம். வாங்கி எந்த அளவுக்கு இது ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ரிவ்யூ இது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை முதல்ல அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இது அப்படியே பக்கமாக கட்டிடுறீங்களா? இப்போ இந்த பொருளை வந்து நான் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த கம்பெனி. இது வந்து ஜான்கம் அப்படின்னு இருக்குது. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கினேன். இதோட ப்ராடக்ட்டோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், வேணா போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க. இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். ஃபுல்லாக வந்து எங்காச்சும் டேமேஜ் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு அடி வாங்கியிருக்கு. மிச்சப்படி வந்து வேறு எங்கேயும் அடி கிடையாது, நல்லா தான் இருக்குது. ப்ராடக்ட் உடஞ்சிருக்கா இல்லையான்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம பின்னாடி இருந்து பிரிச்சுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிறது கேஷ்பேக் ரிவார்டு. இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு தெரில, நம்ம இது என்னென்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இதை வச்சுப்போம். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. அழகிலாக இருக்குது, பட் இருந்தாலும் பாருங்கள் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா பேன் மற்றும் ஈறு இந்த ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறதுக்கான மிஷினு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பாக்ஸ்லாம் ஒன்றும் டேமேஜ் கிடையாது. ஆனால் என்ன சீல் பண்ணல அவங்க, சீல் இல்லாத மாதிரி இருக்குது. வீக்கம் அப்படிங்கிறது பிராண்டு. இதுதான் அந்த ஈறு எடுக்கக்கூடிய அந்த பிளேடு, அதை என்ன சொல்கிறது, சீப்புன்னு சொல்லலாம். இதுதான் அந்த சீப்பு, சரிங்களா? நம்ம ஒர்க் பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். வாங்க ப்ராடக்டை ரிவ்யூ முழுசாக பண்ணிடுவோம். இது வந்து சார்ஜரு. இது அப்படியே டேரெக்டாக சார்ஜ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இவ்வளோ தான் இந்த பொருள் இதில் இருக்கிறது. இது வந்து வேக்கம் மாதிரி இருக்குது. இதில் ஒரு மோட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளேருந்து நம்ம இது பண்ணும்போது இந்த வேக்கம் மூலியமாக உள்ளே வந்து ஈர் வந்து உள்ளே இழுத்துக்கிற மாதிரி செக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே பாருங்கள், மோட்ரு வந்து உள்ளே ஸ்டக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க, அதையும் பார்ப்போம். இந்த பொருளெல்லாம் இப்போ தேவையில்லை. அது போக ரெண்டு கொடுத்துருக்காங்க, என்னன்னே தெரில. ஓ, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்ட்ரு, இதில் மாட்டக்கூடிய அந்த ஃபில்ட்ரு அது எப்படி இருக்குதுன்னு நான் இப்போ கிழிச்சு பார்க்குறேன். அது போக ஒரு ப்ரஷ்ஷு கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு ப்ரஷ்ஷும் கொடுத்துருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. இதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், மீதி டப்பாலாம் கீழே போட்டுருவோம். இதுதான் பிராண்டு. இந்த பிராண்டு தான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்தா தான் தெரியும். இதை வந்து ரெண்டு ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு கேஷ்பேக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சீப் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு கேட்லாக் ஒன்று கொடுத்துருக்காங்க, எப்படி இதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கேட்லாக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரஷ்ஷு, அது கீழே வந்துருச்சு. அப்புறம் இந்த வேக்கம், அந்த வேக்கம் செக் பண்ணுறதுக்கான வேக்கம் கொடுத்துருக்காங்க. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு அதிலே கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்ப்போம். இதுதான் இதோட கேட்லாக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதையும் இதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபில்ட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். இதுதான் அந்த ஃபில்ட்ரு. இதை ஒன்று கிழிச்சிட்டோம். இந்த ஃபில்ட்ரு நம்ம யூஸ் பண்ணுவோம் முதல்ல. இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனை வந்து கலெக்ட் பண்ணுறக்கூடிய அந்த ஃபில்ட்ரு. இது வழியாக தான் அந்த பேனெலாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிற்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்லாக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீப்பும் இந்த ஃபில்ட்ரு இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது எப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். இதில் ரெண்டு லாக் மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க, அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பேன் எடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி இருக்குதுன்னு நம்மளே ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேடு ஓகே நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இது அந்தளவுக்கு ஒன்றும் ஃபிக்ஸ் ஆகலை இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு ப்ளூ மார்க்கு, இதில் ஒரு ப்ளூ மார்க். இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த லாக் வந்து உக்காந்துக்கும். இப்படி லாக் பண்ணிட்டு இந்த இடத்துல லாக் தெரியுதுங்களா, திருப்பினோம் அப்படின்னா லாக் ஆகிடும், அவ்வளோதான். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளக்கில் குத்தி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். இந்த வேக்கம் வந்து உரியுதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சாதான் வந்து பார்த்திங்கன்னா பேன் இதில் மாட்டுச்சுன்னா உள்ளே வந்து ஷக் பண்ணி இழுத்துக்கும். அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம இது பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எல்லா பின்லேயுமே குத்துற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேட் இன் சைனா தான் இது, இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது. இதை நம்ம ஒர்க் பண்ணி பார்ப்போம்.
முதல்ல இது செக் பண்ணி இழுக்குதா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணுவோம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக கரண்ட்லேயே கொடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டேரெக்ட் ஒயர் தான், சார்ஜ் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. இது வந்து எப்படி வேக்கம் இழுக்குதா இல்லையா அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இது நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒயரு கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த ஒயர் பத்தாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை அமுத்தினோம் அப்படின்னா தெரியுதுங்களா சவுண்டு நல்லா வேக்கம் வந்து இழுக்குது. ப்ளூ கலரில் லைட்டும் எரியுது. ஆனால் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். பார்த்தா நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். பாருங்கள், நல்லா தான் ஒர்க் ஆகுது. கீழே இருக்க அந்த வேக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோர்ஸாகவே இழுக்குது. காற்று வெளியவே வருது, நல்லாவே எனக்கு சவுண்டு கேட்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காற்று கீழே வருது. அந்த அளவுக்கு நல்லாவே ஃபில்டர் இழுக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு அம்புக்குறி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு பட்டனையும் டேரெக்டாக இப்படி அமுத்திட்டு இதை நீங்கள் மேலே திருப்புனீங்க அப்படின்னா மேலே கீழே நகருது. நீங்கள் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஆகலான்னு நினச்சேன், பட் இப்போ நல்லா தான் ஒர்க் ஆகுது. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக வந்து முடி எடுத்துங்க, நிறையா முடி எடுக்காதீங்க. எப்படி அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முடி எடுத்துங்க, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஈஸியாக எடுக்க முடியும். நீங்கள் போட்டு வர வரன்னு இழுத்துறாதீங்க. இந்த அளவுக்கு வந்து கம்மியான கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்துகிட்டு இதை ஆன் பண்ணிங்க அப்படின்னா இது ஆன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெல்லமாக உருவுனீங்கன்னா போதும், இதில் இருக்கக்கூடிய எல்லா ஈரும் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுது. ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் வருது. யூஸ் பண்ணிக்கலாம், இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முடியை கையில் பிடிச்சிக்கங்க, பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்க. இந்த மாதிரி உருவுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஈர் வந்து எடுத்திருக்கு அப்படின்னு தெரியும். பாருங்கள், நிறையா ஈர் தெரியுதுங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேக்கம் மூலியமாக கீழே வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வந்து ஈர் நிற்குது. சரிங்களா? இந்த ப்ரஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். கம்மியான ரேட்டு தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பேனு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஈரெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடுது. ப்ராடக்ட் ரொம்ப நல்லா தான் இருக்குது. வேணும் அப்படின்னா கீழே பயோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருந்தேன். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஈரெல்லாம் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை நான் எடுத்தே காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஈர் எல்லாமே எடுத்திருக்கு. இதில் ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல நிற்கிது. இதில் தெரியுதுங்களா எந்த அளவுக்கு எடுத்திருக்குன்ட்டு. உள்ளே வந்து எப்படி எடுத்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். இது வந்து ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க ப்ரஷ்ஷு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ப்ரஷ்ஷு. இதை வச்சு பார்த்தீங்கன்னா இழுத்திங்கன்னா எல்லாமே வந்து கீழே விழுந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக நீங்கள் வாஷ், அதாவது இந்த ப்ரஷ்ஷையே வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது உள்ளே இருக்கிறது எந்த அளவுக்கு கலெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த லாக் இருக்குது பாருங்கள். இந்த நான் இப்போ லாக்கில் இருக்குது. இந்த லாக்லேருந்து ரிமூவ், அதாவது நேராக ப்ளூ டு ப்ளூ ரெண்டு பட்டனும் ஈக்குவல் ஆக்குனதுக்கப்புறம் லைட்டாக மேலே இழுத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். இந்த ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். பாருங்கள், இதில் கொஞ்சம் தான் வந்து கலெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் யாராச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை சஜஷன் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது நான் வாங்கி இதை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த கூப்பன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேஷ்பேக் ரிவார்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 5 ஸ்டார் கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ கமெண்ட், ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்ட்டும் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நம்பருக்கு நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா 100 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவார்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க.